ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிமுகவின் சொத்தை திருடிய ஓபிஎஸ், இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓபிஎஸ் தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா கோயில் போல் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி அம்மா ப்ளஸ் புரட்சி தலைவர்லாம் இருக்கக்குள்ள பேணி காக்கப்பட்ட நம்ம அதிமுகவின் செயலகத்தை வந்து தலைமை செயலகத்தையே அடித்து நோக்கி இருக்காருங்க நம்ம ஓபிஎஸ் தரப்பினர். இது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸின் ஏற்பாட்டின் பேரில் தான் நடைபெற்றது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த மாதிரி பண்ணக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஆவணங்கள் அனைத்தையும் ஒரு 25,000 ரூபாய் காசு, அதுக்கப்புறம் பல லேப்டாப்புகள் எல்லாமே திருடு போயிருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா CV Shanmugam ஒரு பேட்டியில் சொல்லி அதுக்கப்புறம் அதை ஒரு கேஸாகவும் கொடுத்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே ஓபிஎஸ் தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிடம் ஒப்படைச்சாங்க. இவ்வாறு ஒப்படைச்ச பிறகும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பத்திரங்களை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மறைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அசையா சொத்தின் வேல்யூ ஆஃப் மணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அசையா சொத்தோட சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரத்தில் தான் இருக்கிறதாவும் அதை வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வச்சிருக்கிறதாவும் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இதை உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒப்படைக்கணுங்க. இல்லைனா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மீது பல்வேறான குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வருங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஏன்னா நம்ம ஓபிஎஸ்ஸை வளர்த்தது அப்படின்னாவே அது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி தாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா 3-4 டைம் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராக இருந்திருக்காரு, துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்சியோட ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யார் வளர்த்தது அப்படின்னா அது முற்றிலும் முற்றிலும் உண்மையாக இருக்கிறது அதிமுக மட்டும்தாங்க. அந்த மாதிரி ஒரு கட்சிக்கே இவர் இந்த மாதிரி ஒரு அநீதி பண்ணியிருக்காருங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த பத்திரங்கள் எல்லாமே கொடுக்கல அப்படின்னா. ஏன்னா இனி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தாங்க. ஒருபோதும் அதில் மாற்றமே இருக்காதுங்க. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அப்படின்னாலுமே அது ஒரு மண் குதிரையும் மாயமானும் அப்படின்ட்டு எடப்பாடி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதாங்க. ஏன்னா சசிகலா அம்மையார் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுகவை தான் கேட்குறாங்களே ஒழிய ஓபிஎஸ் பக்கம் இருக்கிற அதிமுகவை அங்கே கேட்கல. அப்போ பார்க்கக்குள்ள ஓபிஎஸ் சசிகலா அம்மையார் என்ன நினைப்பாங்க, தொண்டர்கள் யார் அது பக்கம் அதிகமாக இருக்காங்களோ அந்த பக்கம் தான் சசிகலா அம்மையார் இருப்பாங்க. ஓபிஎஸோட வாழ்வு முடிகிற ஸ்டேஜ் கூட வந்துருங்க, அரசியல் வாழ்வு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தால் மட்டும்தாங்க நடக்கும் அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரசியல் சார்ந்த அனைத்து தகவல்களும் நம்ம சேனலுக்குள்ளே. Thank you.